aanmeegam parikaram channel நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், மோதிரம் அணிவதை பற்றி தான் இந்த வீடியோ. அண்டு குறிப்பாக வந்து வெள்ளி மோதிரத்தை பற்றி நான் சொல்ல போகிறேன். வெள்ளிக்கிழமை பிறந்த பெண்கள், இப்போ உங்கள் வீட்டில் வந்து குழந்தைங்க வெள்ளிக்கிழமை பிறந்திருந்தாங்க, அதுவும் பெண் குழந்தைங்க பிறந்திருந்தாங்க அப்படின்னு சொன்னால், அவங்க திருமணமாகி போகிறதுக்கு முன்னாடி அவங்க போட்டிருந்த ஏதாவது ஒரு வெள்ளி பொருளை நம்ம வீட்டில் வ எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணி கொடுங்க. ஏன்னா பொதுவாக வெள்ளிக்கிழமை பிறந்த பெண்களை நம்ம கல்யாணம் பண்ணி கொடுத்தா அந்த பெண் போகும்பொழுது நம்ம வீட்டு ஐஸ்வர்யமும் போகும் அப்படிங்கிறது நம்மளுடைய வழக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இது வந்து ஆதி நாள்ல இருந்தே பெரியவங்க சொல்கிறது. அப்போ அந்த பெண் போயிட்டா அப்படின்னு சொன்னால் இந்த பெற்றோர்களுக்கு வந்து அந்த ஐஸ்வர்யம் வந்து குறையுமா. அதனால அந்த பெண்ணுக்கு வந்து வெள்ளிக்கிழமை பிறந்த பெண் இருக்கா இல்லையா, அந்த வெள்ளிக்கிழமை பிறந்த பெண்ணுக்கு ஏதாவது வெள்ளியில போட்ட பொருள் நம்ம எடுத்து வச்சுக்கணுமா. அவங்க கொலுசோ அல்லது அவங்க போட்டிருந்த மோதிரமோ இது அது எப்படி எடுக்கணும் அப்படின்னு கேட்டால், இப்போ ஒரு கல்யாணம் ஆகுதுன்னா கல்யாணத்துக்கு முன்ன ஒரு பத்து நாளைக்கு இல்லை ஒன் மந்த்துக்கு முன்ன கூட நீங்கள் ஒரு வெள்ளியில் அவங்களுக்கு மோதிரம் வாங்கி போடுங்க. கல்யாணம் ஆகிறதுக்கு ஒரு ஒன் வீக் முன்னாடி அதை கழட்டி வாங்கிக்கோங்க. அதை வந்து பச்சை பசும்பாலில் போட்டுட்டு அதை எடுத்து திருப்பி தண்ணியில் நல்லா கழுவிட்டு நம்ம வீட்டில் வந்து அதை பத்திரமா வச்சுக்கோங்க. அப்போ உங்களுடைய ஐஸ்வர்யம் அந்த பொண்ணோட போகாமல் உங்கள் வீட்லேயே தங்கும். இது நம்மளுடைய பெரியவங்க சொல்லி வச்ச ஒரு விஷயம். இதெல்லாம் வந்து நிறையா நம்ம விட்டுட்டோம். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு எல்லாம் அதை நான் திருப்பி சொல்லி நம்ம வரக்கூடிய ஜென்ரேஷன்ஸை ஏன் இதை ஃபாலோ பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான். ரெண்டாவது வந்து வெள்ளி அப்படிங்கிறது வந்து சுக்கிரனுக்கான ஒரு உலோகம் வெள்ளி அப்படிங்கிறது. அப்போ சுக்கிரன் அப்படின்னா ஒரு பெண்ணை, அது பெண் கிரகம் தானே, அது அலிகிரகம்னு சொல்கிறோம், பட் இருந்தாலும் அது பெண் கிரகம் தான். அந்த சுக்கிரனோட உலோகம் வந்து வெள்ளி அப்படிங்கிறதுனால பெண்களுக்கு அது அதிகமாக முக்கியத்துவம் உண்டு. வெள்ளிக்கு வந்து நம்ம சொல்றோம் இல்லையா, அக்ஷய திருத்தியிலேயே வந்து நீங்க வெள்ளி வந்து தானம் பண்றது நல்லது, வெண்மை நிற பொருட்களை தானம் பண்றது நல்லது அப்படின்ட்டுன்னு. அதனால வெள்ளி வந்து தங்கம் வந்து எவ்வளோ முக்கியமான ஒரு உலோகமோ வெள்ளியும் அது போல ரொம்ப ஒரு முக்கியமான உலோகம் தான். பூஜை பொருள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து வெள்ளியில தான் நம்ம எல்லாமே வந்து யூஸ் பண்றோம். இப்போ வந்து இந்த வெள்ளியை வந்து எந்த ராசிக்காரர்கள் போட்டுண்டா நல்லது அப்படின்னா, ரிஷப ராசி மற்றும் துலாம் ராசி, இது ரெண்டுமே சுக்கிரன் சொந்த வீட்டுக்காரங்க. ரிஷப ராசியும் சரி துலாம் ராசியும் சரி. இதுல துலாம் ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் வந்து அவரோட பலம் வந்து அதிகம் இருக்கும். அண்ட் ரிஷபராசியில் வந்து சுக்கிரன் அவருடைய சொந்த வீடுனா கூட துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு வந்து பலம் அதிகம் உண்டு. ஜாதகத்தில் வந்து குருவும் சுக்கிரனும் ஒன்றா இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து வெள்ளி மோதிரம் வந்து அணியறது ரொம்ப விசேஷம். குரு சுக்கிரன் வந்து உங்கள் ஜாதகத்தில் எப்படி சேர்ந்துருக்காங்கங்கிறத பார்த்துக்கோங்க. அந்த குரு சுக்கிரன் சேர்ந்துருக்காங்க, அதுவும் துலாம் ராசியில் இருக்காங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வெள்ளி மோதிரம் போட்டுக்கலாம். இன்னொன்று வந்து கன்னி ராசியில் சுக்கிரன் இருந்தால் அவர் நீச்சம் பெற்றிருப்பார் சுக்கிரன். கன்னி ராசியில் சுக்கிரன் இருக்கிறவங்களும் வெள்ளி மோதிரம் போடுவது நல்லது. இந்த வெள்ளி மோதிரத்தை வந்து நம்ம வெறும் மோதிரமாக போடணுமா இல்லை அதில் ஏதாவது கல் வச்சு போட்டால் நல்லதா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எல்லாருக்குமே வரும். நான் சொல்கிறது பிளெயின் வெள்ளி. இது வந்து வெறும் ஒரு ரிங்காக நம்ம போடுறோம் இல்லையா, அந்த மாதிரி வெறும் பிளெயினாக வெள்ளியில் வந்து மோதிரம் போட்டுக்கோங்க. மெட்டியெல்லாம் நம்ம போடுறோம் இல்லையா, கத்திரி மெட்டின்னு சொல்லுவோம்ல, எதுவுமே இல்லாமல் பிளெயினாக மெட்டி மட்டும் அந்த மாதிரி கையில் வந்து நம்ம ரிங் போட்டுக்கலாம். இது எந்த விரலில் போடுறது அப்படிங்கிறதுக்கும் நம்ம மோதிர விரல்லையே நம்ம போடலாம். மோதிர விரலில் நம்ம இந்த வெள்ளி மோதிரத்தை போடுறதுனால அதிர்ஷ்டம் வருமா அப்படின்னா அதிர்ஷ்டம் வராது. ஆனால் சுக்கிரனுடைய பலம் வந்து நமக்கு பெருகும். வெள்ளி வந்து எப்போவுமே நம்ம ஏதாவது ஒரு இடத்துல, அதனால தான் நிறைய பேர் தாலி செயினில் கூட மஞ்சள் கயிறுக்கு பதிலாக வெள்ளி வந்து கோர்த்து போட்டுப்பாங்க. அந்த மாதிரியும் பெண்கள் வந்து போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஒரு தாலி செயினில் வந்து மஞ்சள் கயிறு போட்டு அதில் நம்ம எல்லாம் போடுற மாதிரி வெள்ளியில் வந்து அந்த செயினை போட்டு நம்ம போடலாம். பெண்களுக்கு வந்து அதனால தான் முக்கியமாக சொன்னது கொலுசு வெள்ளியில் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு, தங்கம் வந்து காலில் போடக்கூடாதுன்னு. இதை பற்றி ஏற்கனவே நம்ம வீடியோவும் போட்டிருக்கோம். வெள்ளியில் ஆன பொருள் ஏதாவது ஒன்று பெண்கள் கண்டிப்பாக உடம்புல இருந்தால் சுக்கிரனினுடைய ஆதிக்கம் நமக்கு இருக்கும், ஐஸ்வர்யம் பெருகும். சுக்கிரன் அப்படின்னாலே மகாலட்சுமி தான். அதனால வெள்ளி மோதிரம் போட்டுக்கிறதுனால நமக்கு ஐஸ்வர்யங்கள் பெருகுமா, லக்ஷ்மி கடாட்சம் வருமானா கண்டிப்பாக வரும். இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். aanmeegam parikaram சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.